உடல் ஊனத்தை பற்றி தரக்குறைவாக பேசும் அரசு அடுக்குமாடி குடியிருப்பு வாசிகள் நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தல். வெயிலில் காத்திருந்து கோவை மாவட்ட ஆட்சியரிடம் புகார் மனு கொடுத்த மாற்றுத்திறனாளிகள். கோவை உக்கடம் புல்லுக்காடு பகுதியில் உள்ள நகர்ப்புற மேம்பாட்டு வாழ்விட வாரிய குடியிருப்பு வசதிகள் தன்னை தரக்குறைவாக நடத்துவதாகவும், குடிதண்ணீர் இணைப்பு குடியிருப்புகளில் இல்லாததால் பொது குழாய்களில் பிடிக்கும் நிலைக்கு தள்ளப்படுவதாகவும், பொது குழாய்களில் மற்றவர்களுடன் போட்டி போட்டு குடிநீர் பிடிக்க முடியாத சூழல் இருப்பதால் குடிதண்ணீர் பிடிக்கும் போது தங்களை மற்ற குடியிருப்பு வாசிகள் தரக்குறைவாக நடத்துவதாக வேதனையுடன் தெரிவிக்கின்றனர் மாற்றுத்திறனாளிகள். மேலும் தங்களுக்கு என பிரத்யேக குடிநீர் இணைப்பை வழங்கிட வேண்டும், தங்களை தரக்குறைவாக பேசுபவர்கள் மீது சட்டப்பூர்வ நடவடிக்கை எடுக்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்று மாற்றுத்திறனாளிகள் சங்கத்தினர் 100க்கும் மேற்பட்டோர் ஆட்சியரை நேரில் சந்தித்து மனு அளிக்க உள்ளனர். அப்போது அலுவலகத்திற்குள் செல்ல முடியாத நிலையில் வெயிலிலேயே அரை மணி நேரத்திற்கு மேலாக காத்திருந்து மாவட்ட ஆட்சியர் பவன்குமார் நேரில் வந்தால் தான் நாங்கள் செல்வோம் என அவர்கள் காத்திருந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனை அடுத்து மாவட்ட ஆட்சியர் நேரில் வந்து மனு பெற்றார். அப்போது தங்களை தரக்குறைவாக நடத்தும் நபர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும், ஒவ்வொரு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரிய குடியிருப்புகளிலும் உள்ள சங்க நிர்வாகிகள் மாற்றுத்திறனாளிகளின் குறைகளை கேட்டு அறிந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கூறி அவர்கள் மனு அளித்தனர். பேட்டி சங்கீதா, பாதிக்கப்பட்டவர்.
வந்து ரிசால்வ் பண்ண சொல்லுங்க. சரிங்களா? நான் பேசுறேன்.
சார், இது எங்களுக்கு நல்ல தீர்வு.
நான் பேசுறேன். பேசி அதுக்கு உண்டான இது வந்து இது பண்ண சொல்றோம். ஸ்டேஷன்ல பேசி.
நிரந்தர
என்ன மாதிரி எந்த பொண்ணும் பாதிக்கப்படக்கூடாது.
கண்டிப்பா.
எந்த பொண்ணுமே யாருமே பேசக்கூடாது.
கண்டிப்பா நான் பேசி மனு கொடுத்தீங்களாம்மா?
56,400 பக்கம் கட்டணும்.
இப்போ வீடு வந்து அங்கே இருக்கீங்க. வந்து உள்ள போக வேண்டியிருக்கு. என்ன வேலை பார்க்குறீங்க?
சார், நான் வந்து